حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
சரி, ஹைர், ஹாசில கலாம் முராகபா அஃஆல்ல செய்யுங்க. பிறகு சிஃபாத், சிஃபாத்லையும் முராகபா இருக்கு. எதுவும் பேசினதுல விட்டு போன செய்தி இருக்கு என்ன?
இல்லை, ஒருத்தன் ஜினா செய்கிற நிலையில் அல்லா தஆலா அவனுடைய இதை பிடிங்கிட்டாங்க, குவத்தை பிடிங்கி தௌபா இல்லாமல் குவத்தை பிடிங்கி ஒரு ஜானி
இல்லை, எப்படி சொல்லுங்க சொல்லுங்க.
ஆரம்பத்தில் வரும்போது ஒருத்தன் ஜினா செய்கிற நிலையில் அல்லா தஆலா தௌபா இல்லாமல் அவனுடைய குவத்தை பிடிங்கிட்டான் அப்படின்னு சொல்லி
இல்ல, அஷரஃப் அலி மௌலானா எழுதியிருக்கிறாங்க, ஒருத்தன் ஜினா செய்யும் போதே அவன் ரூஹு போயிடுச்சு, தௌபாவுக்கு தௌஃபீக் கிடைக்கிறேன்னு இவங்க எழுதுறாங்கம்மா. ஜி, அவன் அந்த செயல் செஞ்சுட்டு இருக்கும்போது சடார்னு நீங்கிக்கிட்டு தௌபா செஞ்சிருக்கலாம். ஏன்னா தொண்டை குழியில ரூஹு வர்ற வரைக்கும் தௌபாவுடைய வாசல் இருக்குன்னு வந்து அவங்க தங்களுடைய கணிப்பை எழுதுனா நான் அதை ஏற்க இல்லை. அவனு அல்லாஹ் நான் எதுக்கு மசலா என்ன சொல்லிட்டு இருந்தோம், இஹ்திஸா ரெண்டு வகை. ஒரு இஹ்திஸா உடனே தண்டனை இருக்கும், ஒரு இஹ்திஸா உடனே மக்ஃபிரத். சிலருடைய இஹ்திஸாவில பாவங்களும் இருக்கும், மக்ஃபிரத்தும் இருக்கும், மன்னிப்பு. சிலருடைய இஹ்திஸாவில பாவங்களும் இருக்கும், குஃபுரும் இருக்கும். அதாவது சில பாவங்கள் எப்படி இருக்கும், போக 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 அவனை ஈமான இழந்து காஃபிரா போற அளவு செஞ்சு. அதைத்தான் ஆரிஃபின்கள் பயந்துருக்காங்க. யா அல்லாஹ், என்னுடைய இந்த துர்ச்செயலின் காரணமாக என் ஈமான சல்பு செஞ்சிடான். ஆரிஃபீன்கள் அல்லாஹ் இடத்துல பயப்படுவது எதுக்கு? தன்னுடைய ஹால் மாறுவது பற்றி, ஈமான் பறிக்கப்படுவது பற்றி பயப்படுறாங்க. ஹதீஸ் ஷரீஃப்ல வந்திருக்கு, ஷைத்தானுக்கு ஒரு விரோதி இந்த மனித கோடிகள் இருக்கிறான்னு சொன்னா, தான் என் தன்னுடைய ஈமான் எங்கே போய் சூய காத்திமா, தீய முடிவு, ஈமான இழந்து ஈமானற்றவனாக மரணிக்கக்கூடிய கட்டம் வந்துருமோ, அப்படி ஒரு சந்தர்ப்பம் ஆயிடுமோ என் பாவ தோஷங்களால என்று பயப்படுவானே, அவனை விட ஷைத்தானுக்கு ஒரு பெரிய விரோதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் அதுக்கு வியாக்கியானம் எழுதியிருக்கிறாங்க? ஷைத்தான் பாவம் செய்ய வச்சதுக்கு பிறகு அவன் சந்தோஷப்படுறான். சைத்தான் பாவம் செய்ய வச்சது அவன் சந்தோஷப்படுறான்பா, கவுத்து விட்ட இந்த ஆள், இவனை நான் குழியில போட்டேன், நரகத்துக்கு கொண்டு போற வேலையை ஆரம்பிச்சுட்டேன், அவன் சந்தோஷப்படுறான். அந்த நேரத்துல அவனுடைய அந்த சந்தோஷத்துல மண்ணள்ளி போடுற வேலை என்ன இருக்கு? யாரெல்லாம் நான் செஞ்ச ஒண்ணு தௌபா, தௌபா செஞ்ச உடனே அவன் மண்ணள்ளி போட்டுக்கிறான், தௌபா செஞ்ச உடனே அவன் மண்ணள்ளி போட்டுக்கிறான்னு வந்திருக்கு. ஆக ரொம்ப கஷ்டப்படுறது அரஃபா நின்று ஹாஜியை என் பரிபூர்ணமா அல்லாஹ் அன்னைக்கு மன்னிக்கும் போது அவன் மஞ்சணிச்சு போறான், இடுப்பு உடஞ்சு போகுது, முதுகு கூணு விழுந்துருது. ஹதீஸ்ல ரொம்ப அலாமத்துகள் வந்திருக்கான். என்ன அவன் படுற கஷ்டம், இது எல்லாத்துக்கும் மேல ரொம்ப கஷ்டம் அவன் படும்போது நரகத்துல படும். அவன் கூட்டாளிகள் எல்லாம் நரக, ஏன்னா அல்லாஹ் வாக்குறுதி லம்ல அன்ன ஜஹன்னம மின்க வ மிம்மன் தபியா காட்ட, உன்னையும் உன்னை துயர்ந்தவர்களையும் நரகத்துல போட வேண்டாம்.
இல்ல அம்லா அன்ன ஜஹன்னம, நரகத்தை ரெப்புவேன், உன்னையும் உன்னை துயர்ந்தவர்களையும் சேர்த்து போட்டு ரெப்புவேன். இப்ப இவன் பிடிச்ச கூட்டாளிகள்லாம் உள்ள கொண்டு போய் சேர்ப்பான். என்ன அல்லாஹு தாலா நபியுடைய ஷஃபாத்தை கொண்டு தன்னுடைய ரஹமத்தை கொண்டு மோமினானவர்கள் வெளியா, மோமின் முஸ்லீம் வெளியாக்கிடுவான். அன்னைக்கு அவருடைய கை செய்த ரொம்ப அதிகமா போகும். என் வாழ்நாளெல்லாம் உழைச்சி இந்த உழைப்பை மண்ணாக்கி விட்டான் எல்லாம். அதனால துனியாவில் அவனுடைய உழைப்பை மண்ணாக்கி கொண்டே இருக்கும். அது என்ன, சதா தன்னுடைய ஈமான் பறி போகுமோ, இந்த ஹால் போயிடுமோ, அல்லாஹ் பிச்சை கொடுத்த ஈமான் வாங்கிடுவானோ என்னுடைய பாவக்கிரியர்களால என்ற அச்சம் உள்ள இருக்கு பாருங்க. இந்த அச்சத்தினால சைத்தான் என்ன சொல்றான், வலியாயிடுவானே இவன். சிகு விலாயத்தை தீவானி அல்லாஹ் தாலா, சிகு விலாயத்தை அல்லாஹ். ஏன் அவன் என்ன பாக்குறான், இவன் செஞ்ச நன்மைகளை வச்சு அகம்பாவியா போய் இவன் கெட்டு போகணும்ல பாடுபட்டு, இவன் அகம்பாவியா போயிடணும்னு நினைச்சேன்னு இவன் இந்த பயம் வச்சுக்கிட்டு இருக்கிறான். அதாவதுமா நன்மைகளை செஞ்சு அதிகமாக மகரு நன்மைகளை மக்சூத் பிஸ்ஸாத்த விளங்கி இம்புட்டு நம்ம வச்சிருக்கிறோம். தபலீக் செஞ்ச நம்மே, குர்ஆன் ஓதுன நம்மே, அது செஞ்ச நம்மே, இது செஞ்ச நம்மே, மூட்டை மூட்டையா. இப்ப அவங்க தான் ஒரு அடிக்கு இத்தனை லட்சம் எண்ணி கொடுத்துறாங்க. வாங்கினதுக்கு பிறகு பார்த்தா தம்பிக்கு ஆளை கையில பிடிக்க முடிய மாட்டேங்குது. ஒரு அடிக்கு எவ்வளவு தபிலீக்ல 7 லட்சம் நான் சொல்றேன். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப நீங்க கணக்கு பாருங்க, அதுல சில பேர் கார்லயும் ஏறுறதுல வண்டியிலையும் ஏறுறது, நடந்தே தான் போறாங்க. அப்படி கணக்கு பார்த்தா ஒவ்வொரு ஊரா போய் ஒவ்வொரு ஜில்லா ஜில்லாவை சுத்திட்டு வராங்களே, எவ்வளவு நம்ம கிடைக்கும்? இவ்வளவு நம்ம கிடைச்சதுக்கு பிறகு எப்படி இருக்கும்? அதனால துனியாவுல யாரையுமே அவர்கள் மதிக்கிறது, அவ்வளவு நம்ம இருக்கு நம்மகிட்ட. நன்மை மிகுதியினாலே ஆனந்தம் வரலாம், சந்தோஷம் வரலாம். இப்படி நன்மைகளை செய்யற நசீப அல்லாஹ் கொடுத்தானுங்க. குல் பி ஃபதுலில்லாஹி வ பி ரஹ்மத்திஹி ஃபல்யஃப்ரஹு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிவிட்டான், நீ சந்தோஷப்படுவதா இருந்தா உனக்கு அல்லாஹ் செஞ்ச கிருபை இருக்கு. உன்னை ஈமான் கொள்ள வச்சு நற்கிருமங்கள் செய்ய வச்சு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேட வச்சு உன்னை வாழ வச்சாங்க, அவனுடைய அந்த அருளை நினைச்சு சந்தோஷம். குல் பி ஃபதுலில்லாஹி வ பி ரஹ்மத்தி ஃபல்யஃப்ரஹு, அவர்கள் ஆனந்தப்படட்டும். இப்படி சந்தோஷப்படுவது ஸாலிக கைரும் மிம்மா யஜ்மாஊன், இவன் சேகர செய்யற நன்மைகளை விட இது அஃதல் அல்லாஹ். எது யா அல்லாஹ், இப்படி நன்மையை தேட வச்சியே, வாழ் சொல்ல வச்சியே, தபலீக செய்ய வச்சியே, தொழுக வச்சியே, நோன்பு, அந்த தேடின நன்மைகளை கொண்டு குரூர் வரக்கூடாது, மகரூர் வரக்கூடாது. அதுல சைத்தான் சந்தோஷப்படுறான், ஒண்ணுமில்லைன்னு நினைக்கிறேன். யா அல்லாஹ், உன் அந்தஸ்துக்கு தகுந்தாப்புல எங்க தொழுகிறப்ப, உன் அந்தஸ்துக்கு தகுந்தாப்புல எங்க நோன்பு வச்சேன்? நான் தொழுக நோம்பெல்லாம் கொஞ்சம் விவரிச்சு சொன்னேன். இது வரைக்கும் வச்ச நோம்புக்கு அல்லாஹ்கிட்ட கூலி இருக்கா, தண்டனை உங்களுக்கு வந்து, அதனால சொன்னதில்லை. ரெண்டாவது அதெல்லாம் சொல்ல போனா வைக்கிறவன் நோம்பை விட்டு விடுவான். அல்லாஹ் கருணைகள் அல்லாஹ், அப்படி கருணையை யாராலும் வர்ணிச்சு சொல்ல முடியும்? அல்லாஹ் கருணை காட்டினா காட்டணும். அதனால மசலா என்ன, தன் அமல் பேர்ல மகரூர் வரக்கூடாது, குரூர் வரக்கூடாது, இஜ்ஸ் வர. அப்ப சைத்தான் என்ன பாக்குறான், யாரு கடைசியில ஈமான் பறிபட்டு போகுமோங்கிற பயம் இருக்கிறான். அவ்வளவு பாவம் செய்ய வச்சாலும் இவன் சூய காத்திபாவை பயப்படுறானே. இந்த அகீதா அது கல்ப சார்ந்தது, அது ஒரு இல்மு. அது அல்லாஹ் அந்த பங்கு சைத்தானுங்கிற கள்ளன் களவாடி செல்லாம இருலோக ரட்சகர் ஹைசியத்தை நூறு கல்புக்கு பக்கத்துல இருந்து அந்த ஈமான சர்க்காரே பாதுகாக்கிறாங்க.
கொடுத்ததும் அவங்க, பாதுகாக்கிறதும் அவங்க. ராத்திரி இசை கோயில் அபூபக்கர் மூச்சு திணறும் மரண வேளை மன்னர் நீர் வரணும். மன்னர்னா இருந்த ரட்சகர் சொன்னான். சகராத்து நேரத்தில் யாரு சொன்னா தாங்க ஹாதிராய் தாங்க வந்துடும். மாய இப்லி சதியை வெல்ல திறனும் நீங்க நீர் தரணும். அந்த நேரம் இஸ்ராயல் ரூஹ புடுங்குவாங்க, ஷைத்தான் ஈமான புடுங்குவாங்க. நீங்க தான் யாரு சொல்லா பிச்சை கொடுத்தா நீங்க தான் காப்பாத்துறது. தூய கலிமா நாவில் வரணும், நினைவு நீர் தரணும். அப்ப நீங்க கூட இருந்தா இருக்கிறாங்களா இல்லையா? சர்க்கார் எங்க இருக்கிறாங்க? அந்நபி அவுலா பில் மூமினின மின் அன்ஃபுஸிஹிம். மோமின்களுடைய உயிரை விட நெருக்கமா நபி இருக்கிறாங்கன்ட்டான். அவுலாவுடைய மானா அகரமுடைய மானா செஞ்சிருக்காங்க. அல்லாஹ் வஜூத கொண்டு கரீபா இருக்கிறான். நபி பயத்திபாரே நூறு கரீபே தீவானே. அல்லாஹ் ரசூலுல்லாஹ் தூர் नहीं रे. ஜாத்தே முஹம்மதி வேற, ஜாத்தே முஹம்மதி மாலூமுல்லா, மற்றைய மாலூம் போல அது ஒரு மாலூம். ஹகீகத்தே முஹம்மதி ஆலிம், ஜாத்தே முஹம்மதி மாலூம், இத்தா ஃபரக். ரெண்டையும் கலத்து மலத்து உழப்ப கூடாது. அந்த மாதிரி உழப்புறவன் நபி அல்லான்னு கூட சொல்லிவிடுறான். क्या है भाई सो बोलने को है, नबी खुदा है बोलते था, नबी खुदा नहीं. ஜாத் ஹகீகத்தே முஹம்மதி. உங்களுக்கு ஹகீகத்தே முஹம்மதி பாடம் வரும்போது இப்ப சொன்னா என்ன தௌஃபீக் அருள் புரிவாராக. படிப்படியா தான் முடியுமல்ல. நீங்க சொன்னதுல சிஃபாத்துல முராகபா செய்யுங்க, கண்ணை முடிக்கணும். யா அல்லாஹ், ஏன் அசல் சிஃபத்து மவுத் இல்ல ரப்பே. அப்ப ஹயாத்தா இருக்கிற ஹுவல் ஹய்யுன்னு சொல்லிவிட்டியே நீ. ஒன் ஜாத்துக்கு சொந்தமான சிஃபத்து ஒன் ஜாத்தை விட்டு வெளியில எப்படி போகும்? சொல்லப்பட்டது ரூஹு, சம்ஜானி. இவன் என்ன சொல்றான், ஹயாத்து தான் வந்து மாட்டிக்கிச்சு 4 மாசத்துலங்கிறான். அட அது ஹயாத் இல்ல தீவானே, ஒரு ரூஹை. அந்த ரூஹு ஒரு கட்டம் வரும்போது பறிக்கப்படும். ரூஹுக்கும் ஹயாத்துக்கும் தால்லுக் இருக்கு. உங்களை ஹரான் ஹயாத்தா வச்சிருக்கிறது ஏ ஹயாத் வஜூத் மே ஹை தீவானே, வஜூத் மே ஹயாத் ஹே. 4 மாசம் ரூஹு ஊதுறதுக்கு முந்தி ரத்த கட்டி அந்த நுத்ஃபா ரத்த கட்டியா போனது எப்படி ஹயாத் இல்லாம? அந்த ரத்த கட்டி சத கட்டியா போனது எப்படி ஹயாத் இல்லாம? ரூஹு தான் இன்னும் வரலையே. अरे सारा जसद बनने के बाद रूह आता दीवाने, उसके पहले से है हयात. हयात मुंदी लेंदर वो सिफत जात है, खुदा की जात की सिफत है. तो हक ताला कायनात हर जर्रे पे अपनी सिफत का ज़ुहूर करे. அதனால ரூஹு இருக்குங்களே, அதை நாலா பிரிச்சுட்டாங்க. ஹயாத், ஹயாத்தே இன்சானி, ஹயாத்தே ஹைவானி, ஹயாத்தே நபாத்தி, ஹயாத்தே ஜமாத்தி. ஜமாத் ஹயா எல்லாத்துக்குமே இருக்கு. ரூஹு மஹ்லூக் அது 4வது மாசம் வருது. யார் சமஜ்னா? நீங்க என்ன நினைக்கிற ரூஹுனால தானே ஹயாத்தா இருக்கணும். அரே ஹயாத் को तो समझना मुश्किल है दीवाने बच्चे. நான் சொல்றேன் ஹயாத் இல்லாம பர்வரிஷ் எப்படி ஆச்சு? ஹயாத் இல்லாம நீ எப்படிமா வளர்ந்து? நுத்துஃபா வந்து ரத்த கட்டி எப்படி ஆச்சு? ரத்த கட்டி கன்வெர்ட் ஆகி சத கட்டி எப்படி ஆச்சு? சத கட்டியில கை கால்லாம் எப்படி முளைச்சிச்சு? மூக்கு முடியெல்லாம் எப்படி அமைச்சான்? இது எல்லாம் அமைச்சு சுத்தமானதுக்கு பிறகு மலாய்க்குமார்கள் ரூஹு ஊதுறான். क्या उस वक्त जो तरक्की हुई बगैर हयात के हुआ क्या? ஹயாத் அவரே ரூ அவரே. இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் பறிக்கிறது ரூஹு, ஹயாத்தே இல்லை. क्या இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் பறிக்கிறது என்ன ரூஹ்? பத்ர் யுத்தத்துல ஷஹீதா போனவர்கள் சஹாபாக்கள் ஹயாத்தா இருக்கிறாங்களே, அது என்ன ஹயாத்? பல் அஹ்யாவுன் இந்த ரப்பிஹிம்.
அரே वो ஹயாத் சே ஜிந்தா ஹை ரே. காரணம் என்ன? அந்த அல்லாஹ் கொடுத்த ஹயாத் அல்லாஹ்வுக்காக அர்ப்பணிச்சதுனால அபதி ஹயாத் அல்லாஹ் கொடுத்துட்டான். மௌலா ராத்திரி சொல்லும் சொன்னா, சர்க்காருக்கு, நம்ம சர்க்காருக்கு அல்லாஹ் உஜூது தாயிமி கொடுக்கட்டும். உங்க துவாவுக்கு முந்தியே மனு இன்சானுக்கு அல்லாஹ் உஜூது தாயிமி கொடுத்துட்டான். உஜூத தாயிமி சார், ஏன்னா நீங்க நீடூழி சொர்க்கத்துல இருக்க உரிமை உள்ளவர்கள். அதனால உஜூத தாயிமி முந்தியே கொடுக்கப்பட்டு போச்சு.